வணக்கம் நண்பர்களே. இன்றைய உணவே மருந்து பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது வெண்டைக்காய். வெண்டைக்காயில பார்த்தீங்கன்னா பச்சையாகவும் இருக்கு, சிகப்பாகவும் இருக்கும். இந்த காய் முற்றிட்டா சமையலுக்கு உதவாது. நல்ல பிஞ்சு காயா அதுக்கு தான் ஒடிச்சு பார்த்து வாங்க சொல்லுவாங்க. அமெரிக்கால இதை ஓக்ரா அப்படின்னு சொல்றாங்க. இதுல பார்த்தீங்கன்னா vitamin A, B one, B two, C, புரதம் அப்படின்னு ஆன்டி ஆக்சிடென்ட், பி நைன்னு இப்படின்னு நிறைய இருக்கு இதுல தாதுக்கள். வெண்டைக்காய் ஒரு சத்தான காய்கறி. அது மட்டும் இல்ல, எல்லா விதமான சமையலுக்கும் உகந்த ஒரு காய்கறி. இது நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால செரிமானம், நோய் எதிர்ப்பு சக்தி, இதய ஆரோக்கியம், மூல ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது அடிக்கடி உணவுல சேர்த்துக்கொள்றது ரொம்ப நல்லது. இன்னும் சக்கரை வியாதி பே பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் கூட இது நல்ல மருந்தாக தான் இருக்கு. இப்போ இதுல பார்த்தீங்கன்னா B six, B B nine vitamin, அதாவது போலோ நார்ச்சத்து, போலேட் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் இருக்கிறதுனால ஊட்டச்சத்து நிறைஞ்ச காயா இருக்கு. இதுல நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமானத்துக்கும் உதவுது. இது கொலஸ்ட்ராலோட அளவு அதிகரிக்காம இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட்டும் விட்டமின்களும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவும். மூளையோட ஆரோக்கியத்தையும் நரம்பு மண்டலத்தோட செயல்பாட்டையும் மேம்படுத்துறதுல வெண்டைக்காய் முக்கிய பங்கு வகிக்குது. சக்கரை நோயாளிகளுக்கும் வெண்டைக்காய் பரிந்துரைக்கப்படுது. அதுவும் நைட்ல வந்து கட் பண்ணி தண்ணியில டம்ளர்ல ஊற வச்சு அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிச்சா சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்னு சொல்றாங்க. இது வந்து பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவுது. வெண்டைக்காயில பார்த்தீங்கன்னா பச்சை வெண்டைக்காய் தான் நம்ம நாட்டுல பொதுவாக காணப்படும். ஆனா பச்சை வெண்டைக்காய் போலவே பல நன்மைகளையும் கொண்ட சிவப்பு வெண்டைக்காவும் இருக்கு. இந்த காய் பார்த்தீங்கன்னா குழம்பு, பொரியல், சாம்பார், மோர்க்குழம்பு, பச்சடின்னு பல வகையில இதை உணவுல சேர்க்கலாம். வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணீரை குடிக்கிறதும் உடம்புக்கு நல்லது. இது பல நன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காய்கறி. வெண்டைக்காயில பல ஊட்டச்சத்துக்களையும் ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளதுனால இதை உணவுல அடிக்கடி சேர்த்துக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வெண்டைக்காய் பத்தி பார்த்தோம். அடுத்த வாரம் வேறொரு காயோடு உங்களை சந்திக்கிறேன். VASI VLOGS-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கெல்லாம் இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.